And next, I call our principal of Athayi Arabic and V O Exam Training Academy, Maulana Maulavi Abdul Ulama in Tariq Ahmad Athayi Ali Bilali Ustad to give some words to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாரந்தோறும் நம்முடைய இந்திய நாட்டினுடைய தேசிய கொடியை ஏற்றி ஒரு மந்தமான நிலையில் இல்லாமல் ஒரு மோட்டிவேஷனோடு, ஒரு பண்போடு, ஒழுக்கத்தோடு, பணிவோடு ஒரு மாணவர் என்பவர் எதையும் இறங்கி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு களப்பணியாளராக உருவாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே நம்முடைய அத்தாய் அரபிக் கல்லூரியில் இந்த மாணவ கண்மணிகள் நீங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். வாரந்தோறும் பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள், இதுவரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருந்தாலும் கூட இன்றுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுத்திருந்த இந்த சிறப்பு விருந்தினர்கள் முற்றிலும் நம்முடைய சிந்தனையை சேவையின் பக்கம் திருப்பக்கூடிய ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. இப்படியும் ஒரு சேவை இருக்கு, இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து என்ன செய்யறாங்க செய்யறாங்க. அதாவது இன்னைக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னா, கல்வி அப்படின்றது ஒரு மனிதநேயத்தை நீக்கிவிட்டு அவன் அவன் தனி உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ரோட்ல ஒருத்தன் அடிபட்டு கடந்தாலும் செத்து சாகட்டும் என்று அதிலே செல்ஃபி எடுத்து அதை ஒரு மகிழ்ச்சியாக போஸ்ட் பண்ற ஒரு மனிதநேயம் அடிபட்டு போகிற இந்த சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி உருவாகித்தான் இன்னைக்கு ஜென்ரேஷன் உருவாகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு நமக்கு சாட்சியா இருக்கு. ஒரு பெண் மருத்துவர் அந்த கல்லூரியினுடைய அந்த ஆடிட்டோரியமிலேயே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு மோசமான நிலையிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு மாணவர்கள் கல்வி கொடுக்கப்படுகிறது, ஒழுக்கம் கொடுக்கப்படுவதில்லை, அவர்களுக்கான சிந்தனைகள் சரிபடுத்துவதுன்ற சூழல் இல்லாமல் இருக்கிறது இன்றைக்கு கல்லூரி. ஆனால் அதையெல்லாம் உடைக்கும் விதமாக இது ஒரு அற்புதமான நமக்கு ஒரு முன்மாதிரித்தனம். ஐயா அவர்கள் அவர்களுடைய இருபது ஆண்டுகளை இதற்காகவே அர்ப்பணித்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் மென்மேலும் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தர வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம். ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. சில நேரங்களில் எனக்கே ஒரு சோர்வு ஏற்படும். நம்முடைய கல்லூரி எப்படிப்பட்ட கல்லூரி என்றால், பொதுவாக மதரசாக்கள் என்றால் அது எல்லா மக்களிடத்திலேயும் வசூல் செய்து அது நடத்தப்படுகிறது. காலகாலமாக அப்படித்தான் இருக்கு. வசூல் பண்ணுவாங்க பில் புக்கு போட்டு. இன்றைக்கு அது வந்து ஒரு வியாபாரமாக கூட ஆகிவிட்டது. இதற்கு ஒரு மதரசா ஒரு இடத்தை கட்டி அதற்கு வசூல் செய்து அதை வைத்து வாழக்கூடிய எத்தனையோ மக்கள் இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம கல்லூரி இருக்குதே, நமக்கு நம்முடைய நிறுவன தலைவர் அவங்க அமைச்சு கொடுத்த கல்லூரி இருக்க, சில நேரங்களில் நமக்கே கோபம் வரும். வசூல் பண்ணக்கூடாதுன்றாங்க, வசூல் எங்கேயும் பண்ணக்கூடாது, பில் புக்கு போ தூக்கக்கூடாது, யார்கிட்டையும் கையேந்தக்கூடாதுன்றாங்க. சரி, மாணவர்கள்ட்ட பொருளாதாரத்தை வாங்கி ஒரு ம ஒரு கல்லூரியை நடத்தணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஃபீஸ் வாங்கணுன்றாங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபான்னு வச்சா அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸை வச்சு எப்படி நடத்துறது? சில நேரங்களிலே தோய்வு ஏற்படுவதுண்டு. ஆனால் இவர்களை பார்க்கிற போது நாம் செய்யக்கூடிய சேவையெல்லாம் ஒன்றும் இல்லை என்று தோன்றுகிறது. ஏன்னா நம்ம செஞ்சிட்டோம். அதாவது நம்ம பிள்ளைங்க கெஸ்ட்டு முன்னாடி அப்படி அவ்வளோ தத்ரூபமாக உட்காந்துருக்கிறாங்க. மாணவர்களுக்கு உண்டான இது இருக்க தான் செய்யும். சில நேரங்களில் அது அப்படி தோணும், நானா இப்படி இருக்காங்களே அப்படின்ட்டு. அது ஆனால் அந்த நேரத்தில் நம்ம கடந்து போயிடுவோம். ஆனால் இறைவன் நமக்கு நல்ல அறிவு கொடுத்துருக்கிறான், உடல் கொடுத்துருக்கிறான், எல்லாமே நமக்கு நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் யோசிங்க, மனநலம் குன்றிய பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? அவங்கள மெயின்டைன் பண்ணுறாங்க, அவங்கள அப்படி எடுத்து அவங்க பெற்றோர்கள் கூட அரவணைக்காத அரவணைப்பை முருகன் சாரும் அவர்களுடைய ஆசிரியர்களும் கொடுக்கிறார்கள் என்றால் அது எவ்வளோ பெரிய மகத்தான சேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் நம்ம வந்து கல்வியெல்லாம் ஒன் கல்வியெல்லாம் வச்சு ஒன் அது குப்பை. கல்வின்றது ஒன்றும் மேற்றே இல்லை. கல்வி கற்றுக்கொண்டால் மட்டும் நம் வாழ்க்கையில ஜெயிக்கிறதெல்லாம் முடியாது. நாம் மரணிக்கிற போது நம்மை கொண்டு பயனடைந்தவர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்கணும். அதான் வாழ்க்கை. பணம் சம்பாதிக்கிறது ஈஸி, மனிதர்களுடைய மனங்களை சம்பாதிப்பது தான் இன்னைக்கு யதார்த்தம் கஷ்டம். இப்போ நாம் மௌ மரணிக்கிற போது நம்முடைய அடக்கத்திலே லட்சக்கணக்கான பேர் கலந்து கொள்கிற அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதற்கான ஒரு உரு உருவாக்கக்கூடிய இடம்தான் இந்த அத்தாய் அரபிக் கல்லூரி. எதை நீங்கள் படிச்சுட்டு டென்த்தில் டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு அவார்டை கொடுத்து நீங்கள் பெரிய நல்லா சம்பாதிங்க, கோடிக்கணக்கில் சம்பாரித்து நீங்கள் சுயநலத்தோடு வாழ்க்கையில் செட்டில் ஆகுங்கன்றதுக்காக இந்த கல்லூரி அல்ல. நீங்களும் பிற்காலத்திலே முருகன் சாரை போன்று இதேனும் ஒரு சேவையை கையில் எடுத்து இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் சேவை செய்யணும். நம்ம பார்த்தோம் கடந்த வாரம் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம்? காலையில் ஃப்ளாக் ஹோஸ்டிங் முடிச்சுட்டு ஒரு பதினஞ்சு மாணவர்கள் சேர்ந்து முதியோர் இல்லத்திற்கு நம்ம போனோம். பெற்றோர்களால் க பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர் இல்லத்திற்கு நாங்கள் போனோம். எப்படிலாம் இருக்கிறாங்கப்பா, எப்படி வளர்த்துருப்பாங்க. ஆனால் எவ்வளோ வயசானவங்க. அதில் அலிமன்னன் அவருடைய அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒரு ஒரு தாயாரும் அங்கே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு எண்பது வயசுக்கு மேலே இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கிற போது நமக்கே ஒரு இதுவாக இருக்கிறது, இப்படிலாம் ஒரு சேவை இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடியவங்க எப்படி அதை செய்யறாங்க? வயசானவங்களுக்கு என்ன தெரியும்? பாத்ரூம் போயிடுவாங்க, எச்சி துப்பிடுவாங்க, சண்டை போட்டுக்குவாங்க. ஆனால் அதையும் ஒரு பொறுப்பெடுத்து ஒரு சேவை செய்யறாங்க.
இப்போ நாம் நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கு நாம் இந்த சிறப்பு விருந்தினர்களை கண்ணியப்படுத்துவது என்பது இந்த அவார்டை கொண்டு அல்ல, இவர்கள் வருகை தந்தது நம்ம பாராட்டுவதன் மூலமாக அல்ல, நாமும் இது போன்ற சேவைகளை செய்ய வேண்டும். வாழ்க்கையில் ஏதோ நம்ம படித்தோம், பட்டம் வாங்கினோம், மார்க்க கல்வியை பெற்றோம், நம்ம வந்து சுயநலமாக நமக்குன்னு வாழாமல் இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம உருவாக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட சமூக சேவை செய்யக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அதிலும் இன்ஷா அல்லாஹ் சார் சொன்ன மாதிரி அலிமன்னனும் சொன்னாங்க, இனி வரக்கூடிய காலத்தில் வார வாரம் நம்ம ஃப்ளாக் ஹோஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட நூறு வாரம் கிட்ட தான் நெருங்கிருச்சு. இனி வரக்கூடிய காலத்தில் வாரத்திற்கு ஒரு சேவை என்று இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நம்ம செய்வோம். செய்வோமா? இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு மோட்டிவேஷன். சும்மா அப்படி நம்ம மந்தமாக ஒரு அப்படியே நாலு சவுத்துக்கு அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம போய் களப்பணி நம்ம செய்யணும், அப்போ தான் நமக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் வர வாரங்களில் எந்த வாரம் தோதுவாக எந்த நாள் தோதுவாக இருக்கிறதோ நாமும் அந்த அவர்களுடைய இமேஜ் ஸ்கூலுக்கு போய் அந்த சூழ்நிலையை நாமும் புரிந்து கொண்டு அதை உணர்வு பெற்று நாமும் ஒரு நாள் அந்த பிள்ளைகளோடு கழிப்பதற்கு அவங்க சார் அவங்க என்ன செய்வாங்க, அழைப்பும் கொடுத்தாங்க, நம்ம போவோம். கண்டிப்பாக அலிமன்னனை ஏற்பாடு செய்வேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு எல்லாருக்கும் தொடர்ந்து இந்த சேவையில் எந்த தோய்வும் இல்லாமல் எந்த தடை இல்லாமல் செய்வதற்கு நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அலிமன்னன் அவர்களுக்கு மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இவ்வளோ நேரம் அதாவது இன்னைக்கு இயக்கம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு கான்செப்டை நோக்கி ஓடுறாங்க அவங்க அவங்க இதை காட்டுறதுக்கு. ஆனால் அலிமன்னன் அவர்கள் இந்த கம்பத்தில் தொடர்ந்து சிறப்பாக இயக்கம் சாராமல், ஜாதி மதம் சாராமல், ஸ்போர்ட்ஸ் என்கிற பெயரில் அதோடு ஒதுங்கி கொள்ளாமல் சமூக சேவையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்து அருள் புரிவானாக. மென்மேலும் அவர்கள் சேவை செய்ய வேண்டும். இந்த கம்பத்தில் இன்னும் பல வளர்ச்சிகளை காண்பதற்கு இறைவன் அவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனையோடு என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.